யாரு மேல அதிக நம்பிக்கை வைக்கிறாங்களோ அவங்க மேல தான் மனுஷங்க அதிகமாக கோபப்படுறாங்க. கணவன், மனைவி, குழந்தை, பெத்தவங்க, கூட வேலை செய்யறவங்க, வேலைக்காரங்கன்னு நெருக்கமான ஆட்கள் கிட்ட தான் நிறைய பேர் கோபத்தை காட்டுறாங்க. தெரிஞ்சவங்க செய்யற சின்ன சின்ன தப்புக்கு எரிமலை மாதிரி கொதிக்கிறாங்க. அதே நேரத்துல வீட்டுக்கு வெளியே ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. அதாவது ஹோட்டல்ல சாப்பாடு லேட்டானா, பஸ் லேட்டா வந்தா, யாராவது வந்து மோதினாலோ அதெல்லாம் சாதாரண தப்புன்னு மன்னிச்சிடுறாங்க. அதாவது முகம் தெரியாத மனுஷங்க மேல கோபப்படுறது இல்ல. அதே மாதிரி அவங்க செய்யற தப்புக்காக அவங்க மேல கோபப்படுறது இல்ல. கை தவறி ஒரு பொருளை உடைச்சிட்டா, பணத்தை தொலைச்சுட்டா, முக்கியமான ஒரு விஷயத்தை செய்ய மறந்துட்டா கொஞ்சம் வருத்தப்படுவாங்களே தவிர அவங்க மேல அவங்களே கோவப்படுறது இல்ல. அவங்கள அவங்களே தண்டிச்சுக்கிறது இல்ல. அவரு செய்யற தப்ப மன்னிச்சுடுறாரு. ஆனா மத்தவங்க செய்யற தப்புக்கு மட்டும் தண்டிக்கவும் கண்டிக்கவும் செய்யறாரு. இது எப்படி சரியான விஷயமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. கோபப்படுறவங்களும் அந்த கோபத்துக்கு ஆளாகிறவங்களும் கடுமையான மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்கன்னு மெடிக்கல் ரிசர்ச் சொல்லுது. இதனால நரம்பு தளர்ச்சி, பிளட் ப்ரெஷர், டென்ஷன், உடம்பு நடுக்கம் எல்லாம் வருது. ஒருத்தரோட கோபம் ரெண்டு பேரையும் காயப்படுத்துது, ஹெல்த் கெட்டு போகுது. தெரியாதவங்களை மன்னிக்கிற மனப்பக்குவம் வீட்டுக்குள்ளேயும் ஆஃபீஸ்க்குள்ளேயும் வரணும். வெளியே நல்லவராகவும் வீட்டில் கோபக்காரராகவும் இருக்க தேவையில்லை. எல்லா இடத்துலையும் நல்லவராயிருங்க. யாரு தப்பு செஞ்சாலும் மன்னிச்சு பழகுங்க. மன்னிப்பு மற்றவங்களுக்கு மட்டுமில்ல, கோபப்படுறவங்களுக்கும் நல்லது செய்யும். மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.